இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். மரம் சும்மா இருந்தாலும் காற்று அதை சும்மா இருக்க விடாது என்று ஒரு அழகான பழமொழி சொல்வார்கள். அதுபோல நான் வந்து ஒரு நாள் வீடியோ பேச மறந்தாலும் ஏராளமான நல்ல உள்ளங்கள் நேரடியாகவோ தொலைபேசி மூலமாகவோ கேட்க ஆரம்பித்து விடுகிறார்கள். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய முன்தினம் நமது திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக நிர்வாகிகள் தேர்வு கூட்டம் நடைபெறும் என்று நம்ம அறிவித்திருந்தோம். தூத்துக்குடியில பழைய பேருந்து நிலையம் அருகாமையில் உள்ள அந்த பிரேமா மெஸ் பக்கத்துல அருமையான ஒரு இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் நமக்கு ஆயத்தம் செய்து கொடுத்திருந்தார். ஒரு மேல் வீட்டறை போன்ற ஒரு இடம், அருமையாக ஒரு அன்பு சகோதரர் என்ன பண்ணியிருந்தாங்க, அதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்திருந்தாங்க. மிக சிறப்பாக நடந்தது. ஏராளமான புதுமுகங்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்ப நாங்களும் எதிர்பார்க்கறது அதான், தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்தவர்களை அறிமுகமானவர்களையே சந்தித்துக் கொண்டிருப்பதை விட புதிய நபர்கள் வர வேண்டும் என்று நினைத்தோம். அதுபோல பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்திற்கு நிறைய புதிய நபர்கள் புதுமுகங்கள் வந்திருந்தார்கள். குறிப்பாக இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த இயக்கத்துக்கு வலு சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள். இப்ப நான் அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா போன்ல கூடவே இல்லை. இதுவரைக்கும் நான் வந்து ரெண்டு கூட்டம் என்ன பண்ணிருக்கேன், கூட்டியிருக்கேன். யாரையுமே தொலைபேசியில அழைக்கல. என்னுடைய இந்த வலைதளத்தின் மூலமாக அழைத்து அவர்கள் விருப்பப்படி அவர்கள் விருப்பப்பட்டு தான் வந்திருக்காங்க. சோ அது போலதான் நேற்று வந்திருந்தாங்க. மழை, அது போல பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்டேஷன் பிரச்சனை எல்லாம் இருந்தாலும் பாத்தீங்கன்னா தியாகத்தோடு வந்திருந்தாங்க. இளைஞர்கள் அருமையா வந்திருந்து அவங்களும் பேசினாங்க. இந்த திருமண்டலத்தின் மேல் நமக்கு மட்டுமல்ல அவர்களுக்கும் ஒரு கரிசனை வந்திருக்கிறது. ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஆண்டவர் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அதற்காக முதலாவது வந்திருந்த அனைத்து இளைஞர் பெருமக்களுக்கும் வந்திருந்த அனைவருக்கும் இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று வீட்டில் இருந்தாலும் ஜெபித்துக் கொண்டிருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டுமாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் இந்த கூட்டம் வந்து வெற்றியா தோல்வியா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க சிலர் கேட்கிறாங்க. இந்த வெற்றி தோல்வி என்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த வகையிலும் இங்க இடமே கிடையாது. ஏன்னா நான் முதல்ல கிளியரா சொல்லிட்டேன், எங்களை பொறுத்தவரை இழப்பதற்கு எதுவுமே கிடையாது. ஸோ எனவே எங்களுடைய முயற்சி இதுதான். ஆண்டவர் முதலாவதாக என்னிடத்தில் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அதுதான், இங்கிருந்து மக்களை எழுப்ப வேண்டும். இங்கு நிறைய தலைவர்கள் இருக்காங்க, அவர்களை இனம் கொண்டு பிரித்தெடுத்து ஆஹ் இந்த பிராண்ட், அதாவது சில தனிநபர்கள் ஆதிக்கத்தில் கம்பெனி போன்று நடக்கின்ற இந்த நிர்வாகங்கள் என்ன பண்ணும், அகற்றப்பட வேண்டும். அனைவருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஜனநாயக முறைப்படி திருமண்டல சட்ட திட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு ஆட்சி அமைய வேண்டும். அதற்கான மனிதர்களை எழுப்ப வேண்டும் சொல்லிதான் நான் பேச ஆரம்பித்தேன். நிச்சயமாக கர்த்தர் என்று ஏராளமான மனிதர்களை எழுப்பியிருக்காரு. அதாவது சாதாரணமான ஒரு அற்பமான ஒரு முயற்சியாக இருந்தாலும் கூட பாத்தீங்கன்னா ஆண்டவர் நம்மோடு இருந்ததுனால பாத்தீங்கன்னா ஏராளமான மனிதர்களை இன்றும் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். ஆச்சரியமாக இருக்கிறது. நிச்சயமாக நம்ம கண்கள் ஆச்சரியப்படுகிறது. ஒரு மனிதனால் இது ஒரு காலத்திலும் சாத்தியப்படாத ஒன்றுதான். ஆனா நிச்சயமாக கர்த்தர் இந்த காரியத்தை சாதித்து இருக்கிறார். ஆஹ் வந்தவர்களும் பாத்தீங்கன்னா இப்பொழுது ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அதாவது ஒரு நேரத்துல நான் சொல்லும் போது பாத்தீங்கன்னா இது நடக்குமா, ஆஹ் இந்த இரண்டு அணியினருக்கு மாற்றாக ஒரு மனிதர்கள் வருவார்களா, இதெல்லாம் நடைமுறை சாத்தியப்பட்டதான்னு சொல்லி எல்லாரும் சந்தேகப்பட்டாங்க. ஆனா நிச்சயமாக மாற்று என்பது, அதாவது மூன்றாவது அணி என்பது ஒன்று கிடையவே கிடையாது. நான் சொல்றேன்னா இதுதான் மாற்றம், இதுதான் முதன்மையான ஒரு இயக்கம். இந்த இயக்கம் தான் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக திருமண்டலத்தை வழிநடத்தி செல்லும். அதுபோல பாத்தீங்கன்னா இங்க ஒரு நடைமுறை இருக்கு. தேர்தல் வந்தா மட்டும் தான் என்ன பண்ணுவாங்க, தேடி வருவாங்க. தேர்தலுக்காக மட்டும் உங்களை தேடி வருகின்ற இயக்கமாக இது இருக்காது. உங்கள் தேவைகள் நீங்கள் தேடும் பொழுதெல்லாம் நிச்சயமாக உங்களை தேடி வருகின்ற இயக்கமாக இது இருக்கும். ஏராளமான அரசியல் பிரமுகர்களும் நிச்சயமாக இது சரியான நேரம், மாற்றத்திற்கான நேரம் என்பதை தற்பொழுது ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஒத்துழைப்பையும் தருவதாக வாக்குறுதி அளி அளித்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா நாங்கள் அழைத்து நீங்க வந்தீங்க. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா இந்த இயக்கம் எப்படி செயல்படும்னா உங்களை தேடி நாங்கள் வர இருக்கின்றோம். தூத்துக்குடியில வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ஒரு முக்கியமான இடத்துல நடைபெற இருக்கிறது. அதற்கான அறிவிப்பு மிக விரைவில் வெளிவரும். அதற்கு முன்பாக தூத்துக்குடியில் இருக்கின்ற அனைத்து சேகரங்களுக்கும் இந்த திருமண்டல மீட்பு இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக வருகை தரும். அங்கிருக்கின்ற எல்லா ஆலயங்களுக்கும் வந்து ஆயர்களை சந்தித்து எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் தெளிவாக எடுத்து கூறுவோம். அதுபோல அங்கிருக்கிற மக்களிடமும் நமது திருமண்டலத்தின் நிலைமையை மீண்டும் நாங்கள் தெளிவாக எடுத்து கூறி எதற்காக மாற்ற வேண்டும் என்பதையும் கூறி இந்த கூட்டத்திற்கு நாங்கள் அழைப்பு விடுப்போம். இந்த இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு திருமண்டலத்துக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கும். எந்த தனிநபருக்கும் எதிரானதல்ல. அதே சமயத்தில் தனிநபர்கள் இந்த திருமண்டலத்தை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு ஒருபோதும் இந்த இயக்கம் அனுமதிக்காது. இந்த உலகத்தில் வந்து பாத்தீங்கன்னா மாற்றம் ஒன்று மட்டுமே என்றும் மாறாதது. எனவே நிச்சயமாக மாற்றம் நடக்கும். அதுபோல அரசியல் தலைவர்களையும் நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். அனைவரையும் சந்தித்து ஆதரவு கே கோர இருக்கின்றோம். ஏற்கனவே நான் சொன்னது போல பாத்தீங்கன்னா இந்த இயக்கத்தின் தலைவர் இயேசு கிறிஸ்து, அவர் முன் சென்று இதை நடத்துவார். ஆஹ் நிறைய பேர் என்ன பண்றாங்க சொல்றாங்க, ஆஹ் அவங்க கைட் பண்றாங்க, இவங்க கைட் பண்றாங்க, எந்த கைடன்ஸும் கிடையாது. நிச்சயமாக நான் தெளிவாக சொல்வேன், என்னை இயக்குவது பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஒருவர் தான். அதுபோல இன்னொரு விஷயத்தை நான் ரொம்ப தெளிவா சொன்னேன். எந்த தேர்தலாக இருந்தாலும் மக்களுடைய மனநிலை அறிந்து என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக அங்கு மாற்றத்திற்கான மனிதர்கள் இருக்க வேண்டும். ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன்னாலும் சரி, எம்பி எலெக்ஷன்னா கூட பாத்தீங்கன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா யாருக்கும் வாக்கு செலுத்த விருப்பம் இல்லை என்றால் நோட்டா அப்படின்னு கூட ஒரு ஆப்ஷன் இருக்கு. இவங்களை விட்டா அவங்க, அவங்கள விட்டா இவங்க அப்படிங்கிறது இருக்குது. சோ அந்த நிலைமை மாற வேண்டும் என்றும் நிச்சயமாக அது நடக்கும் என்று நான் சொன்னேன். எனவே இந்த ரெண்டு விஷயமும் நடந்திருக்குது. இங்கிருந்து கர்த்தர் மக்களை எழுப்பி இருக்கிறார், தலைவர்களை இருக்கிறார், உருவாக்கி இருக்கிறார். அது போல பார்த்தீங்கன்னா மாற்றத்திற்காக மக்கள் உங்கள் முன்னால் இருக்கிறார்கள். நீதிமன்ற தீர்ப்புகளும் தொடர்ந்து வர இருக்கிறது.
எனவே எல்லாமே வந்து மாறும். நிச்சயமாக இந்த திருமண்டலம் நல்ல நிலையை நோக்கி செல்லும். நான் எந்த மனிதனாலும் பிடிக்கப்பட்டவன் அல்ல, கர்த்தரால் பிடிக்கப்பட்டவன், அவர் சித்தத்தால் வழிநடத்தப்படுகிறவன். நிச்சயமாக கர்த்தர் மிகப்பெரிய வெற்றியை நமது திருமண்டலத்துக்கு கொண்டு வருவார்.
நான் இயேசுவால பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தால கழுவப்பட்டவன். எனக்கென்று எதுவும் இல்ல, இப்பூமி சொந்தமில்ல. எனக்கென்று எதுவும் இல்ல, இப்பூமி சொந்தமில்ல. எல்லாமே இயேசு, என் இயேசு. எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு.